Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ட்வின்ஸ் எபிசோட் 12க்கான ப்ரமோ. 2 நாளாக இந்த ப்ரமோ வருமா வருமானு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆக்சுவலி போட மாட்டாங்க, ஃபைனல் எபிசோட் ரொம்ப சீக்ரெட் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் எப்படியோ ஒரு வழியாக வந்துருச்சு. ஸோ ப்ரமோக்குள்ளே போகலாம். ப்ரமோட ஸ்டார்டிங்கில் கோச்சை நடுவில் நிற்க வச்சு நம்ம டீம் பசங்கெல்லாம் சுற்றி சுற்றி ஹாப்பியாக ரவுண்ட் ஆஃப் பண்ணிகிட்ருக்கா. அடுத்த சீனில் சாம் அப்படியே ஹார்ட்டில் கை வச்சு ஒரு மாதிரி திங்க் பண்ணிகிட்ருக்கான். பக்கத்தில் உட்காந்துட்டு சல்மோன் என்னாச்சுன்னு சாம் கிட்ட கேட்க, எனக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு தோணுது அப்படின்னு சொல்லி அவன் ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஆக்சுவலி அவன் மனசில் தோணுது கரெக்டு தான். டேன் ஒரு பக்கம் ரோட்டில் நின்று ஸ்ப்ரைட்டுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறான். ஏன்டா ஸ்ப்ரைட்டு ஃபோனே எடுக்கவே மாட்டேங்கிறேன்னு புலம்பிட்டு அப்படியே ரோட்டில் நடந்து வர ஒரு கார் வந்து அவனை அப்படியே இடிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம ஜாக்கும் மைக் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஜாக் மைக் கிட்ட கேட்குறான், நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்ன ரிலேஷன்ஷிப்னு எனக்கு தெரியல, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்ன தான் நடக்குதுன்னு ஜாக் கேட்க, அது எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல, ஆனால் எனக்கு இப்படி இருக்கிறது பிடிச்சிருக்கு, இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்க மாதிரியே இருக்கணும்னு தோணுதுன்னு சொல்லி மைக் சொல்கிறான். இவனுங்க பிரச்சனை என்னைக்கு சால்வ் ஆகுமோ அது தெரியல. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரைட் ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஒன்றா சேர்ந்தாச்சு. ஆக்சுவலி ரெண்டு பேருக்கும் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு போல். ஸ்ப்ரைட் எல்லாம் உண்மையும் சொல்லிட்டான் போல். நீ எப்போ என்கிட்ட பொய் சொன்ன ஆரம்பிச்சேன்னு தெரியல, ஆனால் என்னால் கண்டிப்பாக உன்னை விட்டு இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பையன் சொல்லிட்டு அப்படியே ஸ்ப்ரைட்டு கூட ஒன்றா சேர்ந்துட்டான். அடுத்த சீனில் ஜி கூட நம்ம ஃபர்ஸ்ட் பேசிகிட்டு இருக்கான். எனக்கு எப்பயுமே உன்னை பிடிக்கவே பிடிக்காதுன்னு எப்பயும் சொல்கிற சேம் டைலாக்கை ஜி பையன் நம்ம ஃபஸ்ட்டு கிட்ட சொல்கிறான். உனக்கு பிடிச்சா என்ன பிடிக்கலன்னா என்ன, எப்படியோ ஸ்ப்ரைட்டுக்கு பிடிச்சிருச்சுல, ஒரு வழியாக இந்த சீரீஸ் கண்டிப்பாக ஹாப்பி எண்டிங் தான் நினைக்கிறேன். சீரீஸ் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னும் நிறைய விடையில்லாத கொஸ்டின்கள் இருக்குது, அதுக்கு என்னதான் ஆன்சர் கிடைக்குதுன்னு ஃபுல் எபிசோடு வந்தால் தான் தெரியும். ஆக்சுவலி ஸ்ப்ரைட்டை பற்றி எல்லாருக்கும் தெரியுமா, என்ன ஆச்சு, அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சீரீஸ் பார்க்கும்போது தெரியும். சீசன் 2 வந்தால் கண்டிப்பாக நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். சீசன் 1 முதல்ல கிளைமேக்ஸை பார்ப்போம், அதுக்கப்புறம் சீசன் 2 வருமா வராதா அப்படிங்கிறத அதை பற்றி பேசிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். ஃபுல் எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.